கரூர் துயர சம்பவம் தொடர்பாக தவெக பொதுச் செயலாளர் ஆனந்த் மற்றும் துணை பொதுச் செயலாளர் நிர்மல்குமார் உள்ளிட்டோர் மீது கரூர் சிட்டி போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். இவ்வழக்கில் முன்ஜாமீன் கோரி இருவரும் தவெக வழக்கறிஞர் விக்னேஷ் மூலம் ஹைகோர்ட் Madurai கிளையில் மனு தாக்கல் செய்தனர்.
கடந்த இருபத்தி ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று கரூரில் நடந்த அந்த இஷ்யூ சம்மந்தமாக எங்களோட பொதுச் செயலாளர்கள் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் மேலும் சிடிஆர் நிர்மல்குமார் சார் அவர்கள் மீதும் காவல்துறையினர் வந்து பொய் வழக்கு போட்டிருக்காங்க. அதனால் வந்து அது சம்மந்தமாக இன்றைக்கி வந்து ஹைகோ Madurai உயர்நீதிமன்ற Madurai கிளையில் வந்து AnticipatoryBail வந்து தாக்கல் பண்ணியிருக்கோம். அது இன்றைக்கி ஃபைல் பண்ணியிருக்கோம். கடந்த வருகின்ற வெள்ளிக்கிழமை அது அது ஹியரிங்கில் வரும். அது என்னான்ட்டு வெள்ளிக்கிழமை பார்த்துக்குறோம் சார். எங்கள் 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 மேலே போட்ட வழக்கு வந்து பொய் வழக்கு, அதனால் வந்து எங்களுக்கு வந்து முன்ஜாமீன் கொடுங்கன்னு சொல்லிட்டு முன்ஜாமீன் தாக்கல் பண்ணியிருக்கோம். அது வந்து நேற்று வந்து எங்கள் மாநில வழக்கறிஞர் அணி ஒருங்கிணைப்பாளர் வந்து அறிவழகன் சார் வந்து நேற்று ஃபைல் பண்ண வந்தாங்க. அதுவும் இன்றைக்கி வந்து ஃபைல் ரெடி பண்ணிக்கிருக்காங்க. அதுவும் மேபி வந்து ஃப்ரைடே வந்துடும். அவங்களுக்கு மேலே வழக்கு போட்டால் தானே சார் ஏபி ஃபைல் பண்ண முடியும். தலைவர் மீது வந்து எந்த ஒரு வழக்கும் போடலை. அதனால் வந்து ஏபி எதுவும் நாங்கள் ஃபைல் பண்ணலை. இதே வந்து திமுகவினர் வந்து சென்னையில் வந்து ஏர் ஷோ நடத்துனாங்க. அப்போ வந்து அஞ்சு பேர் டெத் ஆகிட்டாங்க. இதே கள்ளச்சார இஷ்யூவில் வந்து அறுபத்தெட்டு பேருக்கு மேலே செத்தாங்க. அங்கெல்லாம் நீங்கள் யார் யார் மேலே சார் எஃப்ஐஆர் போட்டீங்க? எங்களுக்கு மட்டும் ஏன் வந்து இப்படி வந்து அரசியல் காழ்ப்புணர்ச்சி வந்து இது பண்ணுறீங்க? அது ரொம்ப தவறு சார். சார் ஒன்றே ஒன்று தான் எல்லாரும் சொல்கிறது, நாங்கள் மக்கள் மன்றத்தையும் நீதிமன்றத்தையும் நம்புகிறோம். அவங்க இருக்காங்க, அவங்க பார்த்துக்குவாங்க.